நீங்க கேட்ட சைஸ்ல இந்த கலர்ஸ்ல தான்க்கா இருக்கு.
ஆ சரிப்பா, இந்த 90 சைஸ்ல இன்னும் எடுத்துட்டு வந்துருப்பா. அது ஒரு பாக்ஸாவே தந்துரு.
ஆ சரிக்கா.
இன்னைக்கு இந்த பயலுக்கு லீவு தான். ஒரு எட்டு வாழை வண்டியிலே கொண்டு போய் கூட்டு போயிட்டு கூட்டு வான்னா வர முடியுங்க. நம்ம பசியாரி போயிட்டு வரண்டி அலைய வண்டி இருக்கு. இவளுக்கு இந்த துணியை கேட்டான்னு. இதை வேற எவ்வளவு ஏதாவது ஹெல்ப் பண்ணி கேட்டுட்டான்னா ஓடுவான் கடந்து அடிச்சு புரண்டு. என்னத்தை சொல்ல, இப்படி ஒரு பிள்ளைய பெற்று வச்சிருக்கானா.
எங்க நம்ம வந்திருக்கோம்? துணி கடைக்கு. இது குழந்தைகளுக்கான செக்ஷன். இங்க நீங்க குழந்தைங்களுக்கெல்லாம் வாங்கலாம். ஏலா மினிக்கிட்டு நிக்காம தூர போலாம், துணியை பார்த்து எடுக்கட்டும். பெரிய பொண்ணு, உங்க மைனியை தூக்கி இடுப்புல வச்சுக்க. வேற இந்த கூட்டத்துக்குள்ள காணாம போயிட்டாவன்னு உங்க மைனிய மைக்ல அனௌன்ஸ் பண்ண போறாவ. குழந்தைய தொலைச்சிட்டு பேரண்ட் வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு நினைச்சிட்டு.
ஆமா மைனி வாங்க, இடுப்புல தூக்கி வச்சுக்கிடுறேன். இடுப்புல உட்கார்றீங்களா தோல்ல உட்கார்றீங்களா?
பாத்தியா லட்சுமி இவ்வளோ நான் வேற கோவப்படியங்கியே, வேற சும்மாவா இவ்வளோ மேல கோவப்படியங்க?
ஐயா மைனி வாங்க, வேற கூட்டத்துல தொலைஞ்சு போயிருவியா அம்மா.
எந்த அளவையும் ஒளிஞ்சு போயிட்டு போறோம்ல, உனக்கு என்ன வந்துச்சு? தூரப்பா. தூக்கி எதுக்கு கையை நீட்டிக்கிட்டு நிக்கத பாரா. ஐயா பத்ராளி அக்கா தனியா போவாதீங்க, எங்க கூட சேர்ந்தே வாங்க.
எல்லாம் உமா, எங்க மைனி கோச்சிட்டு போறான்னு நினைக்கேன். வா வா போய் சமாதானப்படுத்துவோம்.
பத்ராளி அக்கா நில்லுங்க, நாங்களும் வாரோம். எப்ப பார்த்தாலும் எங்க போனாலும் இந்த பத்ராளி அக்காவை நோண்டிக்கிட்டு இருக்கதே இன்னும் ரெண்டு பேருக்கும் வேலையா போச்சு. ஆமா, அவ்வளோ நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாளுவே. வேற நம்ம என்னத்தை செய்ய? பத்ராளி அக்கா லட்சுமி நீ பாரு நீ பாரும் பாவ. நம்ம என்னத்தை சொல்ல என்னத்தை சொன்னாலும் இவ்வளோ கேட்கணும்ல. அவ்வளோ செய்யணும்னு நினைக்கிறதை தான் செய்வாளுவே, நம்ம சொல்லியதையே செய்வாளுவே. நம்ம சொன்னா யாருக்கும் புரிய மாட்டேங்குது. ஆமாக்கா, அது என்னமோ சரிதான். வாங்க நம்மளும் போய் அவ்வளோ எடுக்க இடத்துல எடுத்துட்டு போவோம். என்ன சட்டை மட்டும்தான் தொங்குது? கால் சட்டையெல்லாம் தனியாக பறக்க வேண்டியிருக்குமோ? ஏ பெரிய பொண்ணு இங்க பாரு, உங்க மைனி இழிச்ச வச்சு மோகனுக்கு ட்ரெஸ் எடுக்க வரல, அவியலுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்திருக்காவ. பாரு, அவ்வளவும் சட்டையா தான் பாத்துக்கிட்டு இருக்காவ. இதுல ஒரு சட்டை வாங்கி போட்டாலே போதும், உங்க மைனிக்கு நைட்டி மாதிரி ஃபுல்லாயிரும். அதுக்காண்டி அவியலுக்கு தான் ட்ரெஸ் பார்க்கறதுக்கு வந்திருக்காவ. நான் கூட உங்க மைனி இழிச்ச வச்சு மோகனுக்கு தான் ட்ரெஸ் பார்க்க வந்திருக்காவன்னு நினைச்சிட்டேன். பாத்தியா?
ஆமலா, நீ சொல்றது சரிதான். பாரு, அவ்வளவா அது மாதிரி தான் எடுத்துட்டு கிடக்காவ.
வா நம்ம போய் உங்க மைனியை ஃபாலோ பண்ணுவோம். அட இவ்வளோ என்ன இங்க இருக்க சட்டை துணி இவ்வளோ பார்க்காம அவ்வளோ பாட்டுக்கு போய்கிட்டே இருக்காளவே. ஏடா பெரிய பொண்ணு,
ஆ என்ன லட்சு?
ஏலா ஆம்பளை வேணும் துணியெல்லாம் இங்க தானே இருக்கு, நீங்களும் இங்க எடுக்காம எங்க போய்கிட்டே இருக்கியே? அது ஒண்ணும் இல்ல லட்சு, பத்ராளி அக்கா அவிகளுக்கு துணி எடுத்துக்கிட்டு இருக்காவ சின்ன பிள்ளைகள் செக்ஷன்ல, அதான் போய் பார்த்துக்கிட்டு நிக்கோம். என்னது, பத்ராளி அக்கா அவிகளுக்கு சின்ன பிள்ளைகள் செக்ஷன்ல துணியை பார்க்காவாளா? ஆமா, அங்க பாருங்க, பத்ராளி அக்கா பூரா அந்த மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்காவ.
அவங்களுக்கு ஒரு சட்டை போட்டாலே முட்டைக்கு கீழே வந்துடும். அது நைட்டு கிழங்க போட்டுட்டு தெரியலான்னு பார்க்காம நினைக்கேன். எல்லாம் சும்மா இருங்களா, அவிய காதுல ஏதோ விழுந்துற போது தேவையில்லாம அவிய கிட்ட சண்டை இழுத்துக்கிட்டே இருக்காதீங்க. அப்புறம் வந்த இடத்துல கோச்சிட்டு கிளம்பிட கிளம்பிட போகுது. ஏலா லட்சுமி, பூரா சட்டை துணியா தொங்குது. இந்த கால் சட்டை பேண்ட் ஒன்னத்தையும் காணோம். அது வேற இடத்துல போய் எடுக்க வேண்டியிருக்குமா கால் சட்டை பேண்ட் எல்லாம்? சட்டையை மட்டும் இங்க எடுத்துட்டு. ஆமாக்கா, இந்த மாதிரி கடைகள்லாம் இப்படிதான் போட்டிருப்பாவ. நம்ம இதுக்கு மேட்சிங்கா சட்டை எடுத்துட்டு சட்டைக்கு மேட்சிங்கா போய் பேண்ட் எடுத்துக்கிட வேண்டியதுதான். இந்த செட்டாவே வராதோ? ஆமா, அப்படிதானே நம்ம சின்ன கடைகள்ல வாங்குவோம். இங்க எப்படி என்னன்னு தெரியலையே. சரி வா போய் கேப்போம். அட பத்திராளி அக்கா, நீங்க இழுத்து வச்சு மோகனுக்கு தான் துணி பாக்கியலா? நான் கூட உங்களுக்கு தான் பாக்கியன்னு நினைச்சிட்டேன். நீங்களும் இன்னைக்கு என்கிட்ட அறுப்பு வாங்கிட்டு தான் போவீங்கன்னு நினைக்கேன். பொது இடம் கூடன்னு பார்க்க மாட்டேன், அசிங்க அசிங்கமா கேட்டு விடுவேன். தூர போங்களா. எல்லாம் அந்த அக்காட்ட இம்சையை கூட்டாம வாங்கலாம். ஆ வாரம் வாரம் போயிட்டு இருங்க. அட என்ன பெரிய பொண்ணு, உங்க மைனி ஒரு டீசென்சியே இல்லாம பேசிட்டு போகுது. நம்ம விளையாட்டுக்கு தான் சொல்றோம், அதுக்கு போய் இப்படியெல்லாம் சொல்லலாமா?
ஏ பைத்தியம், அவியலை கிண்டல் பண்ணுறேன்னு தெரியுது. அதை எங்ககிட்ட சொன்னா சரி, அவியக்கிட்டே போய் சொன்னா வேற அதை என்ன உன்னைய தூக்கி வச்சு கொஞ்சமா செய்யும், திட்டிட்டு தான் போவோம். ஒழுங்கு மரியாதையா வா.
பாத்தியா லட்சுமி, பொம்பளை பிள்ளைகளுக்கு எவ்வளவு அழகழகான துணியா இருக்குன்னு. ஆமாக்கா, சின்ன பிள்ளைகளுக்கு இதெல்லாம் பொம்மை கணங்கா இருக்கும் போட்டா. இவ்வளவு என்ன அங்கே நின்னுட்டாளுவே? மௌலுக்கு எதுவும் துணி பாப்பாள்வோல என்னம்மா? நீ பொண்ணு, நீ ஏதோ உன் மொவா சிம்ரனுக்கு துணி எடுக்க போறியோ?
சே சே, அவகிட்ட நிறைய துணி வீட்டில் கிடக்கு, அதனால் அவளுக்கெல்லாம் நான் எடுக்கலை. இப்போ இழிச்ச வச்சு மோகனுக்கு மட்டும்தான் ஒன்றும் எடுக்கணும்.
அப்படியா? நீ எடுத்தா ஒண்ணு நானே எடுக்கலான்னு பார்த்தேன் தாரணிக்கு. ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி எடுக்கலாம்ல, அதான் உன் முவா சைஸுக்கு ஒன்று என் முவா சைஸுக்கு ஒன்று எடுக்கலான்னு பார்த்தேன்.
அப்புறம் எடுப்போம் கோயில் குடைக்கு, எதுக்குன்னா இப்போ வேண்டாம்.
ம், அதுவும் சரிதான். சரி, எப்பயும் வழக்கம் போல நம்ம கடைக்கு வந்தோன்னா நமக்கு ட்ரையல் துணி ஒரு 2-3 போட்டு பார்ப்போம்ல, அந்த மாதிரி போய் போட்டு பார்த்துட்டு வந்துருவோமா?
ஐயே, அது நமக்கு துணி எடுக்கிறதுக்கு வருவோம். அப்போ நாலஞ்சு துணியை போட்டு பார்த்துட்டு அதில் ஒன்று செலக்ட் பண்ணுவோம். இப்போ பிள்ளைகளுக்கு தானே எடுக்க வந்திருக்கோம். இப்போ எங்கே போய் நம்ம செக்ஷனில் போய் துணி எடுத்து நம்ம போட்டு வர்றது? லட்சுமி அக்கா பத்திராளியா மைனிலாம் திட்டி விடுவாவே.
அட சுச்சு போறேன்னு சொல்லிட்டு போவோம். போயிட்டு நமக்கு எந்த மாடியில் இருக்குன்னு போய் பார்த்து அங்கே ஒரு 4-5 துணியை ட்ரையல் பார்த்துட்டு ஒரு 4-5 போட்டோ எடுத்துட்டு வருவோம். அவியலுக்கு என்ன தெரியவா போகுது?
ஆ, இதுவும் நல்ல ஐடியா தான். சரி, அப்போ போவோமா?
ஆமாவா, நம்ம போய் அவிய கிட்ட ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறோம், நீங்க துணியை பார்த்துக்கிட்டே இருங்க, நாங்கள் வந்து இடையில ஜாயின் பண்ணிக்கிடுறோம்னு சொல்லிட்டு ஓடிடுவோம்.
ஆ சரிலா உமா.
ஆமாப்பா, ஆம்பளை பிள்ளைகளுக்கு போடிய மாதிரி துணி. நான் இந்த கால் சட்டை டவுசரு, இந்த பேண்ட் இந்த மாதிரி பாருங்க. இந்த கோட்டு சூட்டெல்லாம் வேண்டாம்.
லட்சு, நாங்கள் சுச்சு போயிட்டு வந்துடுறோம்.
என்னலா?
எங்கே இருக்குது என்னன்னு பார்த்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறோம். நீங்கள் எங்கே துணி எடுத்துக்கிட்டே இருங்க, நாங்கள் இடையில வந்து ஜாயின் பண்ணிக்கிடியோம்.
ஏன்னா துணி எடுத்துட்டு எல்லாரும் மொத்தமா போலாம் இருங்க. ஐயோ எங்களுக்கு அவசரம், எங்க அவசரம் தெரியாம இருக்கியல நீங்க வேற.
நீங்க துணியை பாருங்க, நாங்க இப்ப வந்துருவோம். சரி சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வாங்களா.
ஆ சரி மைனி.
இதை பாருங்கம்மா, இந்த மாதிரி எடுக்கலாமா? நீங்க ஒரு வயசு பையன் தானே சொன்னீங்க, ஒரு வயசு பையனுக்கு இது கரெக்டா இருக்கும்.
அது என்னப்பா கோட்டு? நான் கோட்டு சுட்டு மாதிரி வேண்டான்ல சொன்னேன், நல்லா தான் இருக்கு.
அது வேண்டாம்னா நீங்க கலத்திக்கிடலாமா? சட்டை மட்டும் கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். 2 in 1 purpose தான்.
ஆமாக்கா நல்லா இருக்கு, இது நல்லா டீசெண்டாவும் இருக்கு. நான் எதுக்கு கோட்டு சுட்டு மாதிரி வேண்டான்னா பிள்ளைக்கு அவியும் பத்தியா அதை போட்டு நம்ம வாங்கி கொடுத்து அது ஒழுங்கா போடுபடாம அப்படியே கடந்து சின்னதாகி தூர போட்டுறப்படாது பத்தியா. அதுக்கு தான் நல்லா நம்ம எடுத்து கொடுக்க துணி நல்லா உழைக்கணும். பிள்ளைகளுக்கு போட்டு கிழிச்சு அழுக்காயி வேண்டான்னு போனாலும் பரவாயில்ல, பத்தாம போய் வேண்டான்னு போனாலும் பரவாயில்ல, போடாமலே வீணாகி விடக்கூடாதுல்ல. அதுக்கு தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக பிள்ளைகளுக்கு போடிய மாதிரி துணியை எடுக்கணும்னு பார்க்குது. ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்லியதும் சரிதாம்க்க. ஆடம்பரத்துக்காண்டி கோட்டு சூட்டுன்னு எடுத்து கொடுத்தா அது எப்பயும் பிள்ளைக்கு போடவும் முடியாது. ஒரு நல்ல இடத்துக்கு போகும்போது போடணுமாவே வேற அது அப்படியே தான் கிடக்கும். அதான் இந்த மாதிரி எடுத்தோன்னா கொஞ்சம் அது போட்டுக்கிடும்ல, அதுக்கு தான் பார்த்தேன். ஆமாக்கா நீங்கள் சொல்கிறது சரிதான்.
இது பாருங்கம்மா, இது எப்படி இருக்குன்னு. இது ஃபேண்ட் மாடல்.
என்னப்பா எல்லாத்துலேயும் கோட்டு தான் இருக்கு.
நீங்கள் அது வேண்டாம்னா போட வேண்டாமா, நல்லா தான் இருக்கும். இதுதான் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குது. எல்லாரும் இந்த மாதிரி தான் விரும்பி கேட்குறாங்க. நீங்கள் என்னென்னா வேண்டாம் வேண்டாங்கீங்க. நீங்கள் இந்த கோட்டு வேண்டாம்னா சட்டையை மட்டும் போட்டுக்கிடலாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி அதை கொண்டாங்க, நீங்கள் வேற எடுத்துட்டு வாங்க நல்ல துணியா.
ஆ நான் எடுத்து போடுறேன், நீங்கள் பாருங்க.
எனக்கு இந்த துணி பிடிக்கவே இல்லைம்மா. அதுக்கு அவன் முத எடுத்து தானே அந்த கால் சட்டை சட்டை கூட பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. ஆமாக்கா அதுவும் என்னமோ பழைய மாடல் கணக்கா இருக்கு, அதுக்கு மேலே கோட்டை போட்டு ஏமாத்திடுவேன். நல்லா இல்லை, அது வேண்டாங்க, அதை அங்கேயே வச்சிருங்க. ஆமாம் இது என்னத்துக்கு நமக்கு அங்கேயே வச்சிருவோம். எடுத்து கொடுக்கறத நல்லா தான் எடுத்து கொடுக்கணும். எனக்கு இதில் பேசாட்டிக்கு வெள்ளை கலரை எடுத்துடலாமான்னு பார்க்கேன். கருப்பு கூட நல்லா தான் இருக்கு. கருப்பு எடுத்து கொடுத்தா என்ன நினைப்பாவில தெரியலையே, ஒரு சில பேர் கருப்பு போட மாட்டாவில்ல.
இது பாருங்கம்மா, இது நியூவாக வந்த மாடல். இது கூட நல்லா போய்கிட்டு இருக்கு. நீங்களே இதுலேயும் இந்த ப்ளூ கலர் கோட்டு வேண்டாம்னா கலத்திக்கிடலாம். உள்ளே இருக்க ஷர்ட்டு போட்டு அப்படியே விட்டுடலாம்.
பேண்ட் புளு கலர்ல இருக்கு, வேற மேலே விட்ட கருப்பு போட்டால் நல்லாவா இருக்கும். அதுக்கேற்ற சட்டை மேலே அந்த கோட்டை போட்டால் தான் சரி வரும். நீங்க எல்லாம் இந்த மாதிரி தான் காட்டுறீங்க.
இப்போ எல்லாமே இந்த மாதிரி தான் மூவ் ஆகுது. மூவ் ஆகுற கலெக்ஷன் தான் நாங்கள் வாங்கி வைப்போம். அதனால தான் ட்ரெண்டிங்காக இருக்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கேன்.
என்னமோ எனக்கு சதீஷுக்கு சின்ன பையலாக அடக்கும்போது சும்மா ஒரு கால் சட்டை பேண்ட் வாங்கி கொடுத்தேன். இந்த மாதிரிலாம் அப்போ கிடையாது. அதனால அவனுக்கு நான் இந்த மாதிரிலாம் போடலை. அதனால நமக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்கு. இவன் அவ்வளவு இந்த மாதிரி தான் எடுத்து போடியன், எனக்கு பிடிக்கவே மாட்டேங்கு. வேற வழி இல்லாம தான் என்னத்தையும் எடுக்க வேண்டியிருக்கும் போல இருக்க.
இதை பாருங்கம்மா.
எப்ப எப்ப தம்பி கருப்பெல்லாம் எடுத்து போடாதப்பா, கருப்பெல்லாம் வேண்டாம். இது வெளியில ஒரு பிள்ளைக்கு கொடுக்கத நல்ல துணியா கொடுக்கணும்ல. கருப்பு கலர்ல எடுத்து கொடுத்தா ஏதாவது நினைச்சிட போறாவ.
அதெல்லாம் அந்த காலத்தில் யாருக்கா பார்க்க நல்லா இருக்கும்க்கா போட்டா பிள்ளைகளுக்கு.
நம்ம பிள்ளைகளுக்குன்னா எடுத்துடலாம்ப்பா. வெளியில உள்ள பிள்ளைகளுக்கு அடுத்தவங்களுக்கு இப்படி எடுத்து கொடுத்தா என்ன நினைப்பாவளோன்னு சங்கடமா இருக்காதா. வேற கலர் காட்டுப்பா.
ஆ சரிக்கா.
பத்திராளியக்க அதுக்கு அங்க சட்டை துணியெல்லாம் தொங்கிச்சே, அதுல சட்டையை ஒன்று எடுத்துட்டு அதுக்கு மேட்சிங்கா ஏதாவது பேண்டோ கால் சட்டையோ சேர்ற மாதிரி எடுத்துட்டு போலாம் போல இருக்கு தனியா. இந்த மாதிரி செட்டா பார்த்தா அவ்வளவா இப்படி கோட்டு சுட்டு மாதிரி தான் இருக்கு. ஆமா சரசு, பேசாட்டிக்கு அப்படியே பாப்போமா. லட்சுமி வாரியா அங்க போய் பார்த்துட்டு எக்க அந்த பையன் எடுத்து எடுத்து போட்டுட்டு அடக்காமக்கா வேற நம்ம அதை அவ்வளோத்தையும் களைச்சி போட்டுட்டு அங்கே போன மாதிரி இருக்கும். ஏதாவது நினைக்க போறான். சொல்லிட்டு போவோம். அதுல டிஸ்பிளேல இருந்த துணியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதை எடுத்துக்கிறேன் ஏன்னு. சரி அப்ப நீங்களே ஏதாவது சொல்லுங்கக்கா, எனக்கு சொல்ல பயமா இருக்கு. எப்ப தம்பி நீ எல்லாத்தையும் போட்டு களைச்சிட்டு அடக்காத. நாங்கெல்லாம் டிஸ்பிளேல நிறைய சட்டை துணி இருந்து பாரு, அதை ஒருக்கா பார்த்துட்டு வந்து மறுபடியும் எடுக்கோம். இல்லாட்டினா எங்களுக்கு அதுலேயே பிடிச்சிருந்தா சட்டை எடுத்துட்டு அதுக்கு பேண்ட்டு இல்லை கால் சட்டை மேட்சிங்காக இருந்தால் அதை எடுத்துக்கிடுறோம்.
ஆ சரிக்கா, போய் பாருங்க.
ஆ எல்லாம் ஓடியாங்க, அங்கே போய் பார்த்துட்டு வருவோம். எனக்கு என்னமோ நம்ம அங்கன பார்த்த சட்டை துணியை அதுக்கப்புறமா மேட்சிங் எடுக்கிறது தான் நல்லதுன்னு தோணுது. எனக்கு அவன் ஃபர்ஸ்ட் எடுத்து தந்த கால் சட்டையும் அந்த சட்டையுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அங்கே பாப்பா எதுவும் சரி வரலன்னா அதே எடுத்துக்கிடுவேன் நான் வந்து. எல்லாம் பெரிய பொண்ணு சீக்கிரம் துணியை மாத்திட்டு வாழ, அடுத்து நானும் உள்ள போய் ட்ரையல் பார்க்கணும்.
இருளா, நானே இப்பதானே உள்ள வந்தேன்.
ஆ ஆ சீக்கிரம் மாத்திட்டு வா. இது என்ன கடை எல்லாம் தாறுமாறா இருந்தது, இங்க ட்ரையல் ரூம் பக்கத்துல மட்டும் குப்பை கடா கிடக்குது. அவ்வளோ ஒரு ட்ரையல் பண்ணி பார்த்துட்டு வேண்டாம் வேண்டாம்னு இங்கேயே குப்பை மாதிரி போட்டு போயிடுவோம் அவ்வளோ அவ்வளோ துணியையும். அப்படிதான் போல இருக்கு. அதான் கச்சாமச்சான்னு கிடக்கு. நம்மளும் இன்னைக்கு ஒரு 4-5 துணி போட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போயிடணும். வாங்குறோமா இல்லையோ.
எப்படி உமா, துணி மாசா இருக்கா?
வேற லெவல் போ பெரிய பொண்ணு, செமையா இருக்கு. உனக்கு இந்த பேண்ட் சட்டையெல்லாம் விட இந்த காஸ்டியூம் உனக்கு சூப்பரா இருக்கு. இனிமே இப்படியே இரா.
அட அதெல்லாம் நடக்கிற காரியம்மா. ஏதோ எங்கன்னா போனோன்னா போடலாம். நல்லா இருக்குதா அதை மட்டும் பார்த்து சொல்லு.
அட சூப்பரா இருக்கு எருமை, அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? இரு, கண்ணாடியில் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
போ போ போய் பாரு, நான் அடுத்து எடுத்து வச்சிருக்க துணியை நான் போட்டு வரேன்.
வாவ், நல்லா தான் இருக்கு. அடா உள்ளே போயிட்டால அதுக்குள்ளே இன்னும் ரெண்டு துணி எடுத்து வச்சுருந்தோமே, அதையும் போட்டு வந்துடலான்னு பார்த்தோம். அதுக்குள்ளே இவ பூந்துட்டால.
பெரிய பொண்ணு இது எப்படி இருக்கு?
ஏய் தாறு மாறு தக்காளி சோறு போ. பயங்கர மாடர்னாக இருக்கி என்ன விட. அதுவும் நீயும் பிளாக் தானா?
I'm always black. பிளாக்ல தான் நான் குயின் மாதிரி இருப்பேன்.
சரி தூரதல்லு, நான் அடுத்த துணியை போய் மாற்றிட்டு வரேன்.
ஆ அதெல்லாம் முடியாது, நான் தான் வேற துணி போய் மாத்திட்டு வருவேன்.
அட நான் தான் போவேன்.
அதுக்குள்ள நான் போயிருவேனே.
அட இருளா உமா, நானும் வரேன்.
ஐயோ அர்ஜென்ட்டா ஒண்ணுக்கு முட்டிக்கிட்டு வருதே. இந்த பக்கம் தான் அந்த பிள்ளை போக சொல்லிச்சு, பாத்ரூம் இருக்குன்னு சொல்லிச்சு. ஆ ஒருவேளை இந்த டோரா தான் இருக்குமோ? என்னது இது, கதவு திறக்க மாட்டேங்குது, உள்ள இருந்து பூட்டிக்கிட்டாளுவலா? எல்லாம் எவ்வளோ இருக்கா, சீக்கிரம் வெளியே வாங்க, எனக்கு அர்ஜென்ட்டா ஒண்ணுக்கு வருது.
என்னது ஒண்ணுக்கு வருதா? ஒண்ணுக்கு வருதுன்னா ரெஸ்ட் ரூமுக்கு போக வேண்டியதானே, இங்க என்னத்துக்கு வந்து நிக்கிறியே?
எல்லாம் வெளியே வாங்க, எவ்வளோ இருந்தாலும்.
அட இங்கே துணி மாற்றிக்கிட்டு இருக்கோம், வெளியெல்லாம் வர முடியாது.
அட எவ்வளோ அது, ரெண்டு மூணு பேர் உள்ள கிடக்கிய போல இருக்கு, சத்தம் கேட்க. எல்லாம் ஒரு பாத்ரூமுக்குள்ள அத்தனை பேராவே கிடக்கிய.
அட என்ன இந்த பொம்பளை பாத்ரூம் பாத்ரூம்னு கிடக்கு? அட இது ட்ரையல் ரூம்.
எல்லாம் எவ்வளோ இருந்தாலும் சீக்கிரம் வெளியே வந்துரு, இல்லைன்னா நான் மனுஷியா இருக்க முடியாமா. கடைக்காரன்ட்ட சொல்லிட்டு உன்னை சந்தி சிரிக்க வச்சு விடுவேன். ரெண்டு பேரையும் ஒரே ரூம்குள்ள கிடந்து என்னெல்லாம் பண்ணிட்டு கிடக்கிய?
கேவலமெல்லாம் பண்ணிட்டு அடைக்க கேவலம்.
ஐயோ உமா, ஏதோ ஒரு கிறுக்கு பொம்பளை நம்மள தப்பா நினைச்சுக்கிடுச்சு.
இந்த கடைக்கார ஆளுகளை கூப்பிடியும் பாரு. எப்ப கடையில வேலை பார்க்கவீங்களா? எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க, என்ன நடக்கு என்ன கூத்து நடக்குன்னு பாருங்க.
என்னம்மா என்னாச்சு?
பாருங்க அந்த கேவலத்தை, ஒரே ரூமுக்குள்ள 2-3 பேர் கிடக்கல்வையா.
அட ட்ரையல் கூட பார்க்க விட மாட்டியலா ட்ரையல் ரூம்ல?
அட இவள்வளா?
ஆமா, ஒருத்தர் ஒருத்தரா ட்ரையல் பார்க்க வேண்டியதானம்மா, ஏம்மா அட் அ டைம்ல ரெண்டு பேர் போனீங்க?
அது எங்க விருப்பம், இதுலலாம் நீங்க தலையிடாதீங்க. ஆமா இங்க வந்து யாரோ பாத்ரூமுக்கு போனோம்னு கேட்ட மாதிரி இருந்தா அது யாரு?
ஐயோ நம்ம தான் வழி மாறி பாத்ரூமுக்கு போறேன்னு சொல்லி ட்ரையல் ரூமுக்கு வந்துட்டோம் போல இருக்கு. இவ்வளோ நம்மளை கேவலப்படுத்துவாள்வாளா இப்போ?
ஓ இந்த மேடம் தானே அது? ஏமா உங்களுக்கு பாத்ரூமுக்கும் ட்ரையல் ரூமுக்குமா வித்தியாசம் தெரியாது? இதுல வேற ரெண்டு பொம்பளை பொம்பளையும் உள்ள கிடக்கான்னு வேற கூச்சல் போட்டு அவ்வளோ வரையும் ஊரே கூப்பிட்டுட்டு கிடக்க. என்ன இங்கேயும் எங்கேயும் காணோம். பாத்ரூம்ல எல்லாம் அவ்வளோ இல்ல. எந்த அளவே தொலைஞ்ச அளவே போன் பண்ணாலும் எடுக்காண்டங்காளுவே. இதுக்கு தான் சொன்னேன் லட்சுமி, அவ்வளோ நம்ம துணிமணியெல்லாம் எடுத்துட்டு எங்கனாலும் போவோன்னு. இப்படிதான் எங்கனா போயிட்டு நம்ம உயிரை எடுப்பாளுவே. பாத்ரூமுக்கு வரேன்னு சொல்லிட்டு தானே போனாளுவே, இப்படியா காணாம போவாளுவே? போன பண்ணாலும் எடுக்க மாட்டேங்காளுவே. பயலுக்கு நம்ம துணிமணி எடுத்தாச்சு, இவ்வளோ எடுத்தாலும் அதில் எடுக்காமலே போனாலும் சரின்னு நம்ம பாட்டுக்கு இனிமே வேற விட்டுட்டும் போக முடியாது. பெரிய பொண்ணு வண்டியில தான் வேற வந்தோம். ஏக்கா எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ எப்பயும் நம்ம சேலை துணியெல்லாம் எடுக்க வந்தோன்னு இங்கே கோயில் குடைக்கலாம். அப்போ ட்ரையல் பார்க்கன்னு எங்கனா போய் துணியை போட்டு பார்த்துக்கிட்டு இருப்பாளுவே. அது மாதிரி எங்கேயாவது போட்டு பார்க்க தான் கிளம்பியிருப்பாளுவேன்னு தோணுது. ஆமா அவ்வளோ இந்த வேலையெல்லாம் நல்லா செய்வாளுவே. ஆமா என்னையும் இழுத்துட்டு போய் மாட்டி விட்டுருக்காள்வல்ல துணியெல்லாம். வாங்க அங்க போய் பார்ப்போம். இப்போ அதுக்கான நேரம் அம்மா. அம்மா மொட்டை அடிக்க போற பயல்களுக்கு சின்ன பயல்களுக்கு துணி எடுக்க வந்தா அந்த துணியை எடுத்துட்டு கிளம்புவோன்னு இல்லை. இப்போ இவளுக்கு எதுக்கு துணியை பார்க்க வந்தாள்வன்னு தெரியலையே. அவங்க சும்மானாலும் போட்டு பார்த்து நாலு போட்டோ எடுக்கிறதுக்குனாலும் வருவாளுவுக்கு விளங்கிரும். கடைக்காரன் நம்மளை அடிச்சு பத்துறதுக்குள்ள இவ்வளோ தேடி கண்டுபிடிச்சு இழுத்துட்டு போக வேண்டியதுதான். வா லட்சுமி, அடுத்த மாடிக்கு போய் பார்ப்போம். அங்கேயும் லேடிஸ் செக்ஷன் தானா? ஆ வாங்க வாங்க. நம்மள இப்படி கிடந்து மாடிப்படி ஏற இறங்க வச்சுட்டு அடக்கால்வளே.
ஆ நான் ஒன்றும் பாத்ரூமுக்கு வரல, நானும் ட்ரையல் துணி பார்க்க போட்டு பார்க்க தான் வந்தேன்.
அப்படியா? கையில துணியவே காணோம். அப்படி என்ன போட்டு பார்க்க வந்தியே?
அதில் போட்டிருக்கேன் பாரு, அந்த நைட்டி தான், அந்த நைட்டியை தான் போட்டு பார்க்க வந்தேன்.
அப்படியா? இந்த கதையெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே.
நீங்கள் நம்புங்க, நம்ப வழியே இருந்தாலையும் போங்க, நான் வாரேன். யோ என்னங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? பா.
ஏம்மா நீங்க தானம்மா பிரச்சனைன்னு சொல்லி கூப்பிட்டீங்க.
அதான் ஒரு பிரச்சனை இல்லைங்களா போ.
விளக்கு திக்க வந்தவனுக்கு மரியாதை இல்லாம போச்சு.
நீங்கள் இங்கதான் இருக்கீங்களா?
ஆக மொத்தம் அவளை கழுசடைவளும் இங்கே தான் இருக்கு போல இருக்கு.
அட இது லட்சுமி அக்கா மைனியார் தானே? ஐடி வச்சுட்டு போறிய பாருங்க, தூக்கிட்டு போங்க.
ஒரு மானம் கெட்டவா இருக்கல, அவளை மாட்டிக்கிட்டு அலைய சொல்லு.
இங்க பாரு ரமணி, வாய்க்கு வந்தபடி பேசினா மரியாதை இல்லாம உனக்கு.
யாரை பார்த்து பேர் சொல்லி கூப்பிடுற? என்னைய பேர் சொல்லி கூப்பிட்டேன்னா மரியாதை இல்லாமா உனக்கு?
ஆமா, நீ ரொம்ப எனக்கு மரியாதை தந்து கிழிச்சிட்ட பாரு, உனக்கு நான் மரியாதை தரதுக்கு.
ஆமா, உன் யோகியத்துக்கே உனக்கு மரியாதை ஒரு குறைச்சலாக்கும்.
ஏன் ஏன் யோகி என்ன குறைஞ்சு போச்சு?
யோகியத்தை பத்திலாம் நீ பேசாத.
ரொம்ப பேசாத, மரியாதை இல்லாம உனக்கு.
பிள்ளைகளை வச்சு என் பையல வளைச்சு போட பார்க்கவா தானே நீ? உனக்கெல்லாம் என்ன மரியாதை வேண்டியிருக்கு?
வேற எனவே வாயால பேச மாட்டேன், கை தான் பேசுவாம்மா.
மானங்கிட்டவளுக்கு என்னெல்லாம் மரியாதை வேண்டியிருக்கு? நீ என் பிள்ளைய வளைச்சு போடுறதுக்கு தானே உன் மோளை வச்சு தூது அனுப்பிக்கிட்டு இருக்க. எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியோ?
என்ன நீங்க வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்கியே? பெரிய மனுஷி மாதிரி பேசுங்க. அத நீங்களும் ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கிய, இந்த மாதிரியா பேசுவீங்க? கொஞ்சம் பார்த்து பேசுங்கம்மா. என்னதான் சண்டை சச்சரவுன்னு குடும்பத்துக்குள்ள இருந்தாலும் இப்படியா பேசுறது?
நான் ஒன்னும் ஆதாரம் இல்லாம பேசல, ஆதாரத்தோட தான் பேசுறேன். என் பிள்ளைய மறந்து போட்டு வளைச்சு போட்டு வச்சிருக்காளுவே.
அப்படி என்ன ஆதாரம் வச்சிருக்கிய? காட்டுங்க பாப்பா. எப்ப பார்த்தாலும் உன் பிள்ளைய வளைச்சு போட பார்த்தா வளைச்சு போட பார்த்தனா உலகத்துல இல்லாத ஆணழகனை பெத்து வச்சிருக்கா இவ பெரிய இவ பையன் அங்க வளைச்சு போடியாவ. என் பிள்ளைக்கு நான் ராஜகுமாரன் மாதிரி மாப்பிள்ளைய பார்த்து நான் ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வைப்பேன். உன் மகனுக்கெல்லாம் என் பிள்ளைய நான் கட்டி வைக்க மாட்டேன். தலையில நின்னாலும் அதெல்லாம் நடக்காது. நீ கனவுல கூட நினைச்சு பார்க்காத.
சும்மா இப்படியே நடிச்சுக்கிட்டே திரி. உன் முக லட்சணத்தை நீயே இந்தா பாரு. இப்ப புரியுதா ஆதாரம் இல்லாம நான் எதுவும் பேசலன்னு? எல்லா ஆதாரத்தோட தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.